அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றா புதுக்கடைகளை பார்த்தேன் ஃபுவாதாஜியார். அப்பதான் ஃபுவாதாஜியார் அவங்க புதுக்கடைகளை பெரிய பணக்காரர். அதுக்கு முன்னாடி ஒரு பணக்காரர் இருந்தார். அவருடைய பிள்ளைகள், அவருடைய பேரை நான் சொல்ல விரும்பவில்லை, அவர்தான் பெரிய அரண்மனை கட்டினவர். அவருடைய மகனில் ஒரு மகன் புதுக்கடை மீரானே ஸ்ட்ரீட் பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே மாஷா அல்லாஹ் அல்லாஹ் அவர்களுக்கு சொத்துக்களை கொடுத்திருந்தான், செல்வத்தை கொடுத்திருந்தான். எல்லோரும் பேசிக்கொள்வார்கள், என்ன கொடுத்து வைத்த வாழ்க்கை, அவ்வளவு சொத்து, அவ்வளவு செல்வம், சின்ன சின்ன பிள்ளைகள், சுபஹானல்லாஹ், அற்புதமான ஒரு குடும்பம், நன்றாக வாழுது. பாப்பா அவ்வளவு இறக்கும் பிள்ளைகள்ட்ட எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கிறார். திடீரென்று வீட்டுல ஒரு ஜனாசா, அந்த பிள்ளைகளோட உம்மா மௌத்தாயிட்டாங்க. திடீரென்று அந்த வாப்பா மனநோய்க்குள்ள ஆக்கப்படுறார். வீட்டுக்குள்ள போன பிள்ளைகள் அழுகுது, உம்மி உம்மி உம்மா வேணும். அவர் தடமாறுகிறார். இந்த உலகத்தில் அந்த தாயை எங்க கொண்டு போய் கொடுப்பது? பாணதுறையில் தொட்டவத்தில் ஒரு தாய் மரணித்தால் 48 மணித்தியாலம் போய் பாணதுறை ஜங்ஷன்ல ஒரு குழந்தை தூங்காமல் சாப்பிடாமல் நின்றால் அந்த தாய் திரும்ப வருவாளா சந்திப்பதற்கு? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த பிள்ளைகள் அழுகுது. இவர் வீட்டுக்குள்ள போறாரு, இவருக்கு மனப்பிரமம், மனசு குழம்புது. பொண்டாட்டி டைனிங் டேபிள்ல உட்கார்ந்த மாதிரி, அதாவது பெட்ரூம்ல உட்கார்ந்து தலை சீவுற மாதிரி, குழந்தைகளுக்கு தீத்துற மாதிரி, கிச்சனுக்கு போனாங்க நின்று ஆக்குற மாதிரி மனவேதனைப்படுறார். ஒரு மாசம் அவர் நெஞ்சை பிடித்தார், ஹார்ட் அட்டாக், அவர் போய்விட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, 2 மாதங்கள், அதாவது மனைவி மௌத்தாகி ஒரு மாதத்தில் அவர் போய்விட்டார். 2 மாதங்களுக்கு முன்னாடி உலகம் பேசியது, கொடுத்து வைத்த பிள்ளைகள், அற்புதமான குடும்பம், எவ்வளவு சொத்து. 2 மாதங்கள். ஒத்தில்கல் ஐயா முனுதாவிலுஹா பைனன்னாஸ், காலச்சக்கரத்தை அல்லாஹ் உருண்டோட செய்கிறான். வெறும் 2 மாதங்கள் திரும்பி பார்த்தால் அந்த பிள்ளைகள் அனாதைகள், அந்த பிள்ளைகள் யத்தீம்கள், அவர்கள் அனாதைகள் சீல் குத்தப்படுறாங்க. உம்மா இல்ல, பாப்பா இல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையில் யாருக்கு உத்தரவாதம்? யாருக்கு உத்தரவாதம்? சல்லியால் இந்த குடும்பத்திலே போகக்கூடிய உயிர்களை தடுத்து நிறுத்த முடியுமா? ஜனாதிபதி பதவிகளால், பிரதமர் பதவிகளால், மந்திரிமார்களால் தன்னுடைய குடும்பத்தில் அன்பான உறவுகளை, அவர்கள் போகக்கூடிய கடைசி பயணத்தை போக விடாமல் தடுக்கலாமா? உங்கள் பக்கத்திலே பாலித்த தேவர பெருமை அதா இருக்கிறார். பக்கத்திலே, அதாவது பேர்வள பக்கத்திலே இருக்கக்கூடியவர். அவருக்கு இந்த கவர்மெண்ட் வர்ற நேரத்தில், ரணில் விக்ரமசிங்குடைய கவர்மெண்ட் வர்ற நேரத்தில் அவர் பார்லிமெண்ட்டுக்கு போகவில்லை. அன்றைக்கு அவருடைய மகன் சாகிறார். அவருக்கு பதவி பிரமாணம், அவர் போகவில்லை. ஏன்? மகன் சாகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் எப்பொழுது உயிரை எடுக்க வேண்டும் என்று நாடினானோ அப்பொழுது எடுத்து விடுவான். இப்ப சொல்லுங்க பாப்போம், அந்த ஹாஜியாருக்கு எந்த டேப்லெட் நிம்மதியை கொடுத்தது? அந்த குடும்பத்தை பற்றி உலகம் பேசியது பொய்.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால் நோய் வருகிறது. பெரிய பெரிய சொத்துக்காரர்கள் செல்வந்தர்கள் கேட்பாங்க, சரியப்பா அவங்க புள்ள மௌத்தாகவும் இல்லை, அவங்க உம்மா மௌத்தாகவும் இல்லை, இதா ஹாஜியாருக்கு 4 பெரிய பிள்ளைகள் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டார், இவருக்கு என்ன கவலை? நான் ஏன் எல்லா கேள்விகளையும் கேட்கிறேன் தெரியுமா? அதுக்கு பிறகு குர்ஆனையும் ஹதீஸையும் உங்களுக்கு சொன்னால் அப்பதான் இதனுடைய பெருமதி விளங்கும், இந்த நிம்மதியுடைய பெருமதி விளங்கும்.